Lyca நிறுவனம் நிறைய பெரிய பட்ஜெட் படங்களை தயாரித்துள்ளார்கள். அப்படி அவர்களது தயாரிப்பில் வரும் ஜூலை 12ஆம் தேதி வெளியாக போகும் படம் தான் இந்தியன் 2. shankar இயக்கத்துல kamalahaasan, siddarth, kajal agarwal, Priya Bhavani Shankar, Rakul breath Singh, Bobby Simha, Vivek, Manobala, Nedumudi Venu, Marimuthu உள்ளிட்ட பலரும் இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளனர். anirudh இசையமைத்துள்ள இந்த படத்தின் ட்ரெய்லர் கடந்த வாரம் வெளியானது. இன்றைய அரசியல் சூழலில் இந்தியன் தாத்தா திரும்பி வந்தால் எப்படி இருக்கும் என்கிற கற்பனையே இந்தியன் 2 உருவான பின்னணி என்று படத்தின் இயக்குனர் shankar தெரிவித்துள்ளார். இந்தியன் 2 படத்தின் பிரமோஷன் நிகழ்ச்சியில் இயக்குனர் shankar தனது அடுத்தடுத்த 3 படங்களின் விவரத்தை தெரிவித்துள்ளார். ஒன்று, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க படத்தை இயக்க வேண்டும். அடுத்து ஜேம்ஸ் பாண்ட் பாணியில் ஒரு படம், மற்றொன்று SAFI கதைக்களத்துடன் ஒரு படம். அந்த படத்தை 2012 என்ற பெயரில் உருவாக்க உள்ளதாக கூறியுள்ளார். இந்த 3 படங்களுக்கும் மிகப்பெரிய பொருட்செலவும் நிறைய VFX காட்சிகள் இடம்பெற்றிருக்கும் என்றும் கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.